ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எம்ஜிஆர் ரசிகர்களின் ஓட்டு யாருக்கு?
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
எம்ஜிஆர் ரசிகர்கள்ட்டே கேட்கலாம். எம்ஜிஆரோட நினைவு தினத்தையொட்டி மெரினா கடற்கரை பக்கத்தில் இருக்கிற அவருடைய மெமோரியலுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து, ஏன் உலகத்தின் பல நாடுகளில் இருந்து கூட எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு அரசியலுக்கு வரவங்களும் எம்ஜிஆரோட பெயரை பயன்படுத்திட்டு தான் வராங்கன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ரசிகர்களுடைய ஓட்டு ரெட்டை இலைக்கா இல்லை வேற ஏதாவது கட்சிக்கா அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்கலாம்.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக வந்துக்கிட்டே இருக்கேன்.
எம்ஜிஆர்
ஒன்றுலேருந்து டிசம்பர் ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் வருதான். சபரிமலைக்கு எப்படி மாலை போட்டுருப்பாங்களோ அதே மாதிரி என்னைக்கு இன்னைக்கு எதுவும் கிடையாது.
ஏன் அவ்வளோ பக்தி
தெரியல. தலைவராக ஏற்ற தலைவரில் ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டாச்சு. அவரால் இன்றைக்கி ஒரு நல்ல குணம்லாம் என்கிட்ட இருக்குதுன்னா அவரால். ஏன் குருவுக்கு தானே முக்கியமான. யாரும் கடவுளை பார்க்கல, குரு தான். குருவை மதித்தாலே போதும், கடவுளை மதித்த மாதிரி. யார் எவ்வளோ இது பண்ணாலும் அங்கே போன உடனே தே அந்த ரெட்டையில் இருந்தால் அதுக்கு தான் இன்னும் இன்னும் மாறவே இல்லை.
இப்போ இன்னொருத்தரும் எம்ஜிஆர் எல்லாம் பேசுறாருல, விஜய்
யார் வந்திருக்காரு? ஏன்னா அவரும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை, சினிமாக்காரர் மலையாளியை வர முடியாது அப்படின்னு வந்திருக்காப்புல.
ஆமா,
அவர் என்ன பண்ண போகிறாரு என்னன்னு தெரியல. இருக்கலாம். ஏன்னா இவர் இல்லாததுனால யாருக்காவது ஒரு சான்ஸுன்றதுனால மக்களினுடைய இது கொஞ்சம் தழுவலாக தான் இருக்குது.
வருவாருன்றீங்களா?
வரலாம். நானே ஃபேஸ்புக்கில் என்னுடைய ஓட்டு எம்ஜிஆருக்கு, ஆனால் என்னுடைய ஆதரவு விஜய்க்கு தான் போடுறோம். இப்போ தெரியல, ஒருத்தர் புதுசாக பார்ப்போமே என்னதான் செய்கிறாருன்னு. எல்லாம் செஞ்சவங்கெல்லாம் பார்த்தாச்சு. ஆதரவுனா கிட்டத்தட்ட எல்லாருமே நம்ம பார்த்தாச்சு. நம்ம எங்கள் அதிமுகவையும் பார்த்தாச்சு, நிறைய பேரை, அம்மா அம்மா எல்லாருமே. அது மாதிரி ஒரு நல்ல குணம் வந்து கொள்கை எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒய்நாட்டு அதுக்கு தான் வேற புதுசாக ஒருத்தர் பார்ப்போமே, இவரும் புதுசாக வரும்போது எல்லாம் அது மாதிரி தான் கதெல்லாம் கட்டி விட்டாங்க. ஆ சினிமாக்காரர் எப்படி வந்துட வந்துட வந்தார், கிட்டத்தட்ட அப்படியே ஸ்வீப் பண்ணிகிட்டே ஆச்சு, கடைசி வரலும் வந்துட்டு போனார் இல்லையா. அது மாதிரி ஒரு நல்ல குணம் இருந்தாலும் அது ஒரு எலெக்ஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூக்கி கிடச்சு நம்ம அவர்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சுதுன்னா அதுதான் வேற.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் தான். அது வந்து அதை யாராலும் மாற்ற முடியாது. வாக்கு வங்கி, நிரந்தர வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. அதை முறையாக வந்து அதிமுக தலைமை பயன்படுத்தி இன்னும் நிறைய சீட்டுகள் இந்த வாட்டி வரும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிறந்தேன். நான் பிறந்த உடனே எம்ஜிஆரை பார்க்க முடியலன்ற ஒரு மன வருத்தம் இன்றைக்கி இருக்குது எனக்கு. நான் பிறந்த ரெண்டு வருஷத்தில் தலைவர் மறைஞ்சிட்டார். அவருடைய படங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவுக்குள்ளே சின்ன வயசில் டிவியில் பார்க்கும்போது எம்ஜிஆர் படம் தான். எம்ஜிஆரோட கொள்கையில் ஈர்க்கப்பட்டு நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கட்சியில் இணைஞ்சேன். அம்மாவை முதல் முதலாக சந்தித்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எலெக்ஷன் அங்கே எங்கள் ஊர்லேயே விஐடி விஸ்வநாதன்ட்டு ஒரு மீட்டிங் போட்டார். அப்போ நாங்கள் போயினா எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும். அப்போ புலிக்குட்டி கொடுத்தார். அந்த நினைவுக்கு நாங்கள் லாரியில் போகும்போது பார்த்துருக்கோம் அம்மாவை. இருபெரும் தலைவர்களும் இன்றைக்கி இல்லைன்ற போது இன்றைக்கி கட்சியை நடத்திட்டு இருக்கிறது எடப்பாடியார் தான். ஒற்றை தலைமையாக ஏற்பட்டு இன்றைக்கி சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காரு. இன்றைக்கி யார் வேணா வரலாம் அரசியலுக்கு. விஜய் வரலாம், நான் கமல் வரலாம், நாளைக்கு ரஜினி கூட வர வரேன்னு சொல்லிட்டு வரலாம். ஆனால் என்றைக்குமே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இவங்களுடைய மவுசு என்றைக்கும் குறையாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நாலரை வருஷம் என்ன நடந்திருக்குன்னு தெரியும். ஒரு ஆவணம் மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டு இது பண்ண இப்போ கூட பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசு மேகதாது திட்டத்துக்கு வரைவு இதுக்கு ஒப்புதல் வாங்குறாங்க. ஆனால் அம்மா இருந்தால் முடிஞ்சிருக்குமா? இன்றைக்கும் அடித்தட்டு மக்கள் யோசிக்கிறாங்க, அம்மா இருந்தால் இது மாதிரி நடந்திருக்குமா நடந்திருக்குமான்னு. ஸ்டாலின் ஒரு சர்வாதிகாரின்னு சொல்லிக்கலாம், ஆனால் அது வந்து சர்வாதிகாரத்தனம் கிடையாது. அவர் கட்சியை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதலமைச்சர் ஆவார். விவசாய மக்கள், அடிமட்ட மக்கள் எல்லாரும் பயன் வருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் நல்லாட்சி அமையும். ஐம்பத்தஞ்சு வருஷம் பட்சி சு கட்சியோட சுகத்தை அனுபவிச்சார். மினிஸ்டர் போஸ்டிங் அமைச்சார். அவர் அனுபவிக்காத பதவியே கிடையாது. அம்மாவுக்கு அடுத்ததாக அவர் தானே ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இருந்தார். ஒரு சிறிய தப்பு யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் ஒரு சிறிய தப்பு பண்ணால் கட்சி விட்டு தூக்குன்றது அம்மா நிரூபித்தாங்க. இவர் ஒரு ரெண்டு வருஷமாகவே இந்த பிளானிங்கில் இருந்தார். இப்போ இடையில போய் தினகரனை பார்த்தாரு, ஓபிஎஸ்ஸை பார்த்தாரு. அங்கே இது ஆக முடியாதுன்னு, சர்வே ஆக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு. விஜய் கூட போனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லா என்ஜாயாக இருக்கலாம், சவாரி விஜய் சொல்லிட்டு சவாரி பண்ணலான்ட்டு அவங்க போயிருக்காரு. மற்றபடி அவரால் நீ கோபிச்செட்டிப்பாளையம் இல்லை, எங்கேயுமே இது பண்ண முடியாது. புரட்சி தலைவரோட ரசிகர்களே அவருக்கு தண்டனை கொடுப்பாங்க. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் தோல்வி அடைவார். அங்கே சாதாரண தொண்டை நின்னா கூட கோபிச்செட்டிப்பாளையன்றது அதிமுக கோட்டை, அங்கே வெற்றி பெறுவாங்க.
அதே ஈரோட்டில் பெரிய கூட்டத்தை காமிச்சார் அவரும் விஜய்.
சார், கூட்டம் சேர்க்குறவங்கெல்லாம் என்ன சார் சொல்கிறது? இப்போது விஜய் காமிச்சார் கரூரில், அதை தான் சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி கமலஹாசன் காட்டலையா? புரட்சி கலைஞர் விஜயகாந்துக்கு கூடாத கூட்டமா? ஆனால் விஜயகாந்தால் ஆட்சி பிடிக்க முடிஞ்சிச்சா? மறைந்தார். ஆனால் நல்ல மதிப்புடைய மனிதர் அவர். அவருக்கு ஆனால் ஆட்சி பிடிக்க முடிஞ்சிச்சா? அம்மா கூட சேர்ந்ததுனால தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சி தலைவர் ஆனார். இதே நிலைமை தான் நாளைக்கு விஜய்க்கும் வரும்.
இன்றைக்கி வந்து பார்க்கவும் தலைவரை பார்க்க பார்க்க நிறைய கூட்டம் பார்க்கவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஏடிஎம்கில் இருக்கோம், அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாரி என்ன சொன்னால், எடப்பாடி ஆட்சி நாலு வருஷமாக நல்லா ஆட்சி ஆண்டார். ஆனால் இப்போ என்ன ஒரு சூழ்நிலை தெரில, அவரோட சூழ்நிலை கட்சி பிரி பிரிவோ ரெண்டாக பிரிஞ்சிச்சு. இன்றைக்கி கூட்டணி சேர்ந்தாங்கன்னா நல்லபடியாக கட்சியை நம்ம வளர்த்து வரலாம், அவர் பேரை காப்பாற்றலாம். மறுபடியும் இந்த ரொம்ப நாளைக்கு அந்த அஞ்சு வருஷத்தை இந்த ஒரு ஒரு வரல வச்சு ஓட்டை திருப்பி திமுகவுக்கு போட்டாங்கன்னா பல வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பட்னி பசியோட சாவுமா தவிர வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஏன்னா சொல்லுவாங்க, செய்வாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. தரையில் இருக்கிற ஈரத்தை கூட அழிச்சிடலாம், ஆனால் மக்களோட மனசில் ஈரத்தை அழிக்கவே முடியாது. இந்த ஆட்சி திருப்பி வந்துச்சுன்னா எல்லா மக்களும் வாழ்வாதாரக்கும் எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு தான்.
ஃப்ரீயாக கொடுக்குறேன் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லா மனசுலையும் எல்லா விஷயத்துலையும் எல்லாத்துலையும் ஏற்றுறாங்க. அவங்க ஏற்றி வச்சிருக்காங்க. நம்ம மக்களுக்கு தெரியாது. ஒரு ஆயிரம் ரூபாய் தர நம்மளுக்கு ஏற்றுறோமே, இந்த ஆயிரம் ரூபாயில் நம்ம வாழ்க்கை வரோம். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறாருன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. ஆயிரம் ரூபாவை அவங்க மூணாயிரம் ரூபாய் பிடிங்கிக்கிறாங்க. அது மக்களுக்கு தெரியல. பக்கத்து பக்கத்தில் கூட இருந்ததுன்னா கட்சி பிரிஞ்சு கிடக்குது. நம்பிக்கை கூட்டணி சேருவாங்கன்றது நம்பிக்கை. இந்த ப- பலத்தமான கட்சியை வளரணும்னா இந்த திமுக கட்சி அழிக்கணும்னா ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அதை அழிக்க முடியும்.
எம்ஜிஆர் வழியில பயணிக்கிறேன்னு விஜயும் சொல்றாரு.
விஜய் சொல்லுவாருங்க பயணிக்கிறாருன்னு. இன்னைக்கு விஜயோட சான்ஸ் எப்படி பார்த்தா புதுசாக வந்திருக்காரு, அவர் எப்படி பண்ண போறாருன்னு யாருக்குமே தெரியாது. எடப்பாடி ஆட்சியிலேருந்து அம்மா காலத்துலேருந்து பார்த்தோம், எடப்பாடி என்ன நாளாச்சு நல்லா ஆண்டார். அவர் மீண்டும் வந்தார் நல்லா இருப்பாருன்னு தான் எங்களோட நம்பிக்கை.
ஓட்டு யாருக்கு?
ஓட்டு இதுதான் போடுவோம், அதிமுக தான் போடுவோம், ரெட்டாலைக்கு தான் போடுவோம். எங்க ஓட்டு ரெட்டாலை தான். ஆனா திமுக வரக்கூடாது.
இன்னைக்கு எல்லாரும் பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே எம்ஜிஆர் பேரை. எம்ஜிஆர் சொன்ன மாதிரி தீய சக்தின்னு சொல்றாங்க.
ஆமா, கரெக்டு தான். அந்த கட்சி டீமுக்கு
ஆ
தீ க தீய கட்சி இருக்கிறவங்க இருக்கட்டும் ஐயா. நாங்க என்னைக்கும் தலைவர் இந்த இந்த வாட்டி அண்ணா திமுக தான் வரோம் ஐயா.
ம்
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஐயா. எடப்பாடி தான். அந்த ரெட்டால நாங்க என்னைக்கும் மறக்க மாட்டோம். அண்ணா நாம வாழ்க, அண்ணா நாம வாழ்க.
அவரை மாதிரி ஒரு சினிமா நடிகரோ இல்லை அரசியல்வாதியோ யாருமே வர முடியாது, இனிமே வர முடியாது, வரவும் போறது இல்லை.
இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு,
வரட்டும். ஆனால் அவர் வந்து எம்ஜிஆர் இல்லை வராரு, வரட்டும். ஆனால் எம்ஜிஆர் மாதிரி செய்யணும். யார் வந்தாலும்
ஓட்டு போட்டால் தானே செய்வாரு.
ஓட்டு போடுவாங்க, நடி நம்பிக்கையில் வராரு. எம்ஜிஆர் ரசிகரும் போடுவாங்க, எம்ஜிஆர் ரசிகர் ரெட்டையில தான் போடுவாங்க. இவர் வந்து இப்போ குதிக்கிறாரு கட்சியில். அவர் வந்து காங்கிரஸ்ல இருந்து டிஎம்கேல இருந்து அப்புறம் ஏடிஎம்கே வந்தார். அவர் எவ்வளோ நாள் கட்சியில் இருந்து நடிகராக வந்தார். நடிகராக இருந்து அவர் தனி கட்சி ஆரம்பித்து சூப்பர் ஸ்டாராக உலகத்தில் உலகத்துக்கே சூப்பர் ஸ்டாராக இருந்தார். அவரை மாதிரி யாருமே வர முடியாது, யாரும் ஆட்சி நடத்தவும் முடியாது. அம்மா அந்த வழி இருந்தாங்க, அவங்களும் இல்லை. இப்போ அவங்க யாருன்னா ஒருத்தரை சினிமா கிட்ட நியமிச்சிருக்கணும், அதுவும் இல்லை. இப்போ இப்போ எடப்பாடியார் செய்கிறாரு. எடப்பாடியாரே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வராரு நடிகர், அவரும் இவங்களும் ஒன்றா சேர்ந்தா கூட சந்தோஷம் தான். நடிகர் விஜய் எடப்பாடியார் ஒன்றா சேரணும். ஏன்னா போன வாட்டி மோடி கூட சேர்ந்து இதுவாயிட்டார் எடப்பாடி. இந்த வாட்டி விஜய் நடிகர், ஏன்னா தலைவருடைய நடிகர், தலைவர் மாதிரி செய்கிறேன்னு இப்போ தலைவருடைய ஃபோட்டோ, அண்ணா ஃபோட்டோவும் தலைவர் ஃபோட்டோவும் போட்டுட்டு, அதுக்கு முன்னே வந்த கையோடு போடல, இப்போ அவர் போடுறாரு. அதனால தலைவர் மாதிரி அவர் செய்வார்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவருக்கு இப்போல்லாம் தலைவர் அப்போ அஞ்சு லட்சம், இப்போ வந்து இவங்கெல்லாம் கோடிக்கணக்கில் வாங்குறாங்க. அதனால மக்கள்கிட்ட வாங்கணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது, மக்களுக்கு செய்யறதுக்கு வராங்க.
எம்ஜிஆர் பாட்டும் திருவள்ளுவருடைய குரலும் ரொம்ப எல்லாமே ஒன்று போலதான் இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் என்ன செய்தது நமக்கு, இது கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்றை செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு, நான் ஏன் பிறந்தே நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன். இப்படியே பல பாட்டுகள் உண்டு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இந்த மாதிரி நிறைய பாட்டுகள் இருக்கு. அடுத்தபடியாக நம்ம railway station, Chennai railway station புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனுடைய பேர் திரு மோடிஜி அவர்களால் வந்தது. அந்த வந்ததுக்கு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க இருந்து ஒரு ட்ரெயின் கிளம்புனா டெல்லிக்கு, திரு புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய நிலையம் டு நியூ டெல்லி. இப்போ நியூ டெல்லியில் இருந்து புறப்பட்டால் நியூ டெல்லி டு புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் நிலையம்னு என்று வரும். இப்போ இதில் all state and connection to Tamil Nadu. அப்போ இவருடைய புகழ் எப்படி இருக்கும்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எம்ஜிஆர் கட்சியில் இருக்கேன். அதுலேருந்து எந்த கட்சிக்கும் நான் போகல. எனக்கு வயசாகி எழுபது. என்றைக்கு எம்ஜிஆர் கட்சி திமுக விட்டு பிரிஞ்சு வந்தாரோ அன்னையிலேருந்து அந்த அண்ணா திமுக தான் இருக்கு. எம்ஜிஆர் பணியில் யாரும் வர முடியாது. எம்ஜிஆர் பேரை சொல்லிட்டு வேணால் வரலாம், அவர் பேரை யூஸ் பண்ணிட்டு வரலாம், அவ்வளோ. எம்ஜிஆர் பேர் யாரும் சொல்லாமல் இருக்க முடியாது. எம்ஜிஆர் பேர் சொன்னால் தான் அரசியலை நடத்தலாம். கட்சி, ஆட்சி, அவ சின்னம், கொடி யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு.
செங்கோட்டையன் ஐம்பது வருஷமா எம்ஜிஆர் ரசிகர் தான், அவரே போயிட்டாரு அங்க.
ஆமாம். ஏன் இப்போ போனார்? எதுக்கு போனார்? இப்போ பதவி இல்லை போயிட்டார். பாக்கி பேர் போயிட்டாங்களா? கிடையாது. இல்லை, எண்பது வருஷம் எம்ஜிஆர்கிட்ட ஆட்சி புரிந்த, அப்போ நீ வெளியே போக வேண்டியதானே? ஜெயலலிதா கூட இருந்தில்ல, அப்போ வெளியே போக வேண்டியதானே? நாலரை வருஷம் ஆட்சி ஆண்டப்ப செங்கோட்டையன் இருந்தார், அப்போ வெளியே போக வேண்டியதானே? இப்போ எதுக்கு போனார்? ஒற்றுமை இல்லை இவருக்கு, வரல ஒத்து வரல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, அதுக்கடுத்து புரட்சி தளபதிங்கிறார்.
ம் அவர் சொல்லுவார், அவர் எது வேணாலும் அது பேசினா தான் அவருக்கு அங்கே இடம் கிடைக்கும், இல்லைன்னா அது கூட இடம் கிடைக்காது. எம்ஜிஆர் ஓட்டு அதிமுக ஓட்டு தான், அது தெளிவாக எல்லாம் தெரியும்.
ரெட்டையில தான்.
ரெட்டால தான்.